இந்த உற்சாகமான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு வாஸ்து ரீதியான பல விதமான கேள்விகளுக்கு துல்லியமான விளக்கமும் வாழ்வியல் அட்வைஸ் அட்வைஸும் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க ஸ்ரீ அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், இருப்பியல் வாஸ்து வல்லுநருமான Dr.வரம் T.சரவணாதேவி மேடம். உங்க நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம் நற்பவி.
நற்பவி.
வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனக்கு இந்த அரிய கலையை கற்றுத்தந்த எனது குருவை வணங்கி இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார் நற்பவி. சொல்லுங்கம்மா.
இன்னைக்கு வாஸ்து ரீதியான கேள்வியை தாண்டி ஒரு வாழ்வியல் ரீதியான கேள்வின்னு சொல்லலாம். மீம்ஸ் வர்றது, விளையாட்டுத்தனமா பேசுறதெல்லாம் தாண்டி உண்மையிலேயே கவனத்துக்குள்ள கொண்டு வர வேண்டிய ஒரு விஷயமா இருக்க வேண்டியது நைன்டிஸ் கிட்டுக்கு நிறைய திருமணங்கள் தடையா இருக்கு. இப்ப இரண்டாயிரத்துல பிறந்த பிள்ளைகள் கூட திருமணம் ஆயிடுது. ஆனா நைன்டிஸ் கிட்ஸ்க்குன்னு திருமணம் ஆகல. அதே போல உங்க வேலை வாய்ப்பு அந்த அளவுக்கு சொல்லிக்கக்கூடிய அளவுல இல்லைன்றது ஒரு கவலை தரக்கூடிய விஷயமா இருக்கு. சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன்ல இதற்கு தீர்வு உண்டா?
நிச்சயமாக அங்கே இருக்குமா. இருப்பியல் அப்படிங்கிற நம்மளோட சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற நம்மளோட இந்த டொமைன் மூலமாக நிறைய ரிசல்ட்ஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வா நைன் நைன்டிஸ் கிட்ஸுக்கு வந்து அந்த கா கால கிரக சூழ்நிலையின் காரணமாக அந்த டைமில் பிறந்ததுனால அந்த கிரகங்களின் பாதிப்புகளால் அவங்களுக்கு வந்து இந்த தடைகள் ஏற்பட்டிருக்கும் போது, ஆனால் நம்ம கட்டிடத்தை சரி செய்து, ஏன்னா ஒரு வேலை வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டோட வடமேற்கு சார்ந்த மேற்கு அப்படிங்கிற ஒரு இருபத்தி ரெண்டரை டிகிரி தான் ஒரு குடும்பத்தில் உள்ள ஆண்கள் பெண், அதாவது வேலை வாய்ப்பு பசங்களுக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இருபத்தி ரெண்டரை டிகிரியை நம்ம செக் பண்ணி மேடு பள்ளங்களை வீட்டுக்கு வெளியில் கரெக்ஷன் பண்ணும்பொழுது, அது முதல் ஆண் வாரிசாக இருக்கும் பட்சத்தில் வீட்டோட வடகிழக்கு சார்ந்த கிழக்கு இருபத்தி ரெண்டு டிகிரியை வீட்டுக்கு வெளியில் கிராவிட்டி செக் பண்ணி சரி பண்ணும் பொழுதும் நிச்சயமாக அந்த இடத்துல நல்ல வேலை வாய்ப்பு ஃபஸ்ட்டு நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். வேலை வாய்ப்புக்கு பிறகு அவங்களோட வாழ்வியல் மாற்றங்களை நிறைய கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வாழ்வியல் மாற்றத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அவங்க அதிகமாக யூஸ் பண்ணுறது செல்ஃபோன். ஒரு முப்பது நபர்கள் செய்யக்கூடிய ஒரு வேலையை ஒரு செல்ஃபோன் பண்ணுது. அப்போ அந்த செல்ஃபோனை வந்து சரியாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதும் வாழ்வியலில் நம்ம சொல்லக்கூடியதாக இருக்குது. அப்போ அந்த செல்ஃபோனில் வந்து தேவையில்லாத விஷயங்களை பார்க்குறதும், நெகட்டிவான நமக்கு வந்து வாழ்க்கைக்கு தேவையில்லாத விஷயங்களை பார்க்குறதும், அதே மாதிரி குடும்பத்தில் உள்ளவங்க சீரியல் வீட்டில் பார்க்குறதும், இதெல்லாமே அந்த இடத்துல வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை எனர்ஜி பேஸில் வந்து நெகட்டிவாக ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணிகிட்டே இருக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம வாழும் பொழுதும் நிச்சயமாக நம்மளுக்கு வந்து எதுவுமே நடக்காத ஒரு நிலை, தடைகளை ஏற்படுத்தக்கூடிய நிலை உருவாகும். ஏன்னா இந்த நெகட்டிவ் அப்படின்னாலே அந்த இடத்துல வந்து நம்ம வந்து கேத்துவை வந்து நம்ம வந்து ட்ரிகர் பண்ணி விட்றோம். அப்போ அந்த மாதிரி ட்ரிகர் பண்ண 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 நம்ம வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள், பொருளாதாரத்தில் தடை, அதே மாதிரி புரளி பேசுறது, மற்றவங்கள பற்றி பேசுறது, ம ஒருத்தர் ஒரு இடத்துல வந்து ஒரு நபர் இல்லைன்னா அவங்கள பற்றி பேசுகிறதே நம்மளோட செல்வ வளத்தை குறுக்க குறைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அமையுது. இதை பற்றி தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
ஓகே மேம், ஒரு துல்லியமான விஷயத்தை எங்களுக்காக எடுத்து சொல்லியிருக்கீங்க. நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்றது கொஞ்சம் குறைக்க வேண்டியது அவசியமா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமாங்க. ம்
நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ,
ஹலோ,
வணக்கம். சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
நாங்கள் என் பேர் ஏழுமலை, திருவண்ணாமலையிலேருந்து பேசுகிறோம்.
ஓகே சார், மேடம் இணைப்பில் தான் இருக்காங்க, உங்களோட கேள்வியை கேட்கலாம்.
நற்பவி சொல்லுங்க சார்.
இல்லை மேடம், நாங்கள் திருவண்ணாமலையிலேருந்து பேசுகிறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம், சொல்லுங்க.
இதை நாங்கள் பழைய வீடு ஒன்று தெற்கால பக்கம் கட்டினோம்.
ம்
அப்படியே புது வீடு ஒன்று வடக்கால் சைடில் கட்டினோம். ஆனால் ஒரு வடக்கு பார்த்த வீடு தான் வாசப்படி ரெண்டும்.
ம்
சென்டரில் இடைவெளி விட்டோம், ஒரு ஒரு பத்து அடி கேப் விட்டோம்.
ம்
அதுக்கு அது தெற்கால இருக்கிற வீடு ஒரு நாலு அடி மூணு அடி மூன்று அடி பள்ளமாக இருக்கு, இருக்கலாமா?
ம் ம் இருக்கக்கூடாது. அதாவது வீடு வந்து தெற்கு பக்கத்தில் இருந்தால் லோடு பாரம் அப்படிங்கிற ஒரு கணக்கு வந்தாலுமே கூட அந்த பத்து அடி வந்து நீங்கள் இப்போ இருக்கிற வடக்கு பார்த்து கட்டியிருக்கிற வீட்டுக்கு வந்து பள்ளம் அப்படிங்கிறது அந்த இடத்துல உங்களுக்கு வந்து பொருளாதாரம் ஓரளவுக்கு வந்தால் கூட அதை தங்க விடாமல் பண்ணுறதாக ஒரு அமைப்பாகவும், கூடுதலாக உங்கள் குடும்பத்தில் உள்ள பெண்களோட வளர்ச்சி அப்படிங்கிறது அது கல்வியாகட்டும், தொழிலாகட்டும், வேலை வாய்ப்பாகட்டும், எதுவாக இருந்தாலும் தடை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாக்கும். எப்படி இருக்கிறீங்க அந்த வீட்டில்?
அதான் வந்து அந்த வீடு விட்டுட்டு இந்த அந்த வீட்டில் வந்தோம். இந்த வீட்டிலும் வருமானம் வந்தாலும் நிற்கல, அந்த வீட்லேயும் வருமானம் வந்தாலும் நிற்கல. ஒன்றும் பத்து ரூபா வந்தால் இருபது ரூபா செலவு கூடவே இருக்கு.
இப்போ தெற்கு இல்லை, தெற்குல உள்ள வீடு, தெற்கு தெற்குல தெற்குல ஒரு வீடு இருக்கு இல்லைங்களா, வடக்கு பார்த்த வீட்டுக்கு அடுத்ததாக ஒரு வீடு பின்னாடி இருக்கு இல்லைங்களா, அந்த வீட்டோட தெற்கும் மேற்கும் மேடா இருக்கா பள்ளமா இருக்கா?
தெரு தெருக்கில் வந்து அதான் தெற்கு பார்த்த வீடு வட எல்லாமே வடக்கு பார்த்த வாசப்படி தான் ரெண்டுமே. சென்டரில் இடைவெளி இருக்கும்.
இல்லை, வடக் வடக்கு பார்த்த வாசப்படி இருக்கட்டும்.
ஆனால் ஒரு அந்த
இப்போ நீங்க குடியிருக்கிற வீட்டில் மேற்கும் தெற்கும் எப்படி இருக்குன்னு கேட்குறேன்.
மேற்கு வந்து காலி இடம், தெற்கு வந்து வேற வேற ஒருத்தர் இடம்.
ம் வேற ஒருத்தர் இடம் உங்க வீட்டை விட பள்ளமா இருக்கா மேடா இருக்கான்னு கேட்குறேன்.
ஆ, எங்க வீடு தெற்கால இருக்கிற வீடு ஃபைனல் முடிஞ்சு போகுது. தெற்கால இருக்கிற வீடு அப்படியே வடக்கு பார்த்த வீடு மேடா இருக்கு.
ம் சரி. அப்போ ரெண்டு டோட்டலாக உங்கள் எல்லா உங்கள் ரெண்டு வீட்டுக்குமே தெற்கு பள்ளமாக இருக்குது. அப்போ இந்த பள்ளம் அப்படிங்கிறது வந்து வடக்கும் தெற்கும் பொருளாதாரம், பணம் பணம் எல் நமக்கு உண்டான சொத்துக்கள் எல்லாவற்றையும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய, எவ்வளோ இருக்கு எவ்வளோ இருக்குன்னு சொல்லக்கூடியது வடக்கு. அந்த சொத்தின் நிலை என்ன, உங்ககிட்ட இருக்கிற பணத்தின் நிலை என்ன, எவ்வளோ அளவு உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி ஆஃப் அமௌண்ட் உங்கள் கையில் இருக்குது, ப்ராஸ்பரிட்டி லெவல் உங்ககிட்ட எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்கிறக்கூடியது உங்கள் வீட்டோட தெற்கு. அப்போ இது வந்து பள்ளம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு வந்து எந்த நிலையிலையுமே முன்னேற்றத்தை கொடுக்காது. இதற்கு இருப்பியல் படி செக் பண்ணி அடுத்தவங்க நிலம் பக்கத்தில் உங்களுக்கு பள்ளமாக இருந்தாலும் அது பாதிக்கும். அப்போ நம்ம இடத்துல நம்ம வந்து கரெக்ஷன்ஸ் பண்ணும்பொழுது நிச்சயமாக இந்த நிலை மாறுவதற்குண்டான வாய்ப்பு இதுதான் ஒரு மிராக்கிள் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய இந்த இருப்பியலோட ஒரு பவர். அப்போ இதை புரிஞ்சுக்கிட்டு சரி பண்ணிக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக இந்த நிலை மாறும். மிக சிறப்பான செல்வ செழிப்புடன் கூடிய ஆரோக்கியமான நிம்மதியான நிறைவான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்பை சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் இன்றும் நேற்றும் இன்றும் நாளையும் நிச்சயமாக தரும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்
ஹலோ
நற்பவி, சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, இங்கிருந்து கூப்பிடுறீங்க?
எப்பயுமா நான் வந்து பரமக்குடியில் இருக்கேம்மா.
ஓகேம்மா, உங்களோட இணைப்புல தாம்மா இருக்கீங்க.
ஹலோ. ஆ மகள் வந்து ஆ மகள் வந்து அம்மாட்ட பேசணும்மா.
நிச்சயமாம்மா.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்கம்மா.
நற்பவி அம்மா, நாங்கள் வந்து பரமக்குடியில் இருக்கோம்மா.
சரி.
ம மகள் வந்து கோயம்புத்தூரில் இருக்காங்க.
ம்
அவங்க வந்து வீடு வாங்கினாங்கம்மா, சொந்த வீடு வாங்கினாங்க.
ம்
அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுமா வாங்கி.
ம்
ஆனால் அந்த வீட்டில் ஒரு ஆள் குடி வந்தால் ஒரு ஆள் வர மாட்டேங்கிறாங்கம்மா.
சரிங்க. இப்போ
எப்போதுமே அஞ்சு அஞ்சு போர்ஷன் இருக்கு. மேலே ஒரு போர்ஷன், கீழே ஒரு போர்ஷன், அதுக்கு கீழே வந்து மூணு போர்ஷன் இருக்குமா.
ம் ம் இரு
அந்த போர்ஷன்ல ஒரு ஆள் குடி வந்தா நாலு பேர் இருக்க மாட்டேங்கிறாங்க. அதுலயும் மே போர்ஷன்ல யாருமே வந்து நிரந்தரமா தங்க மாட்டேங்கிறாங்க.
அதாவது இது வந்து அந்த ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு ஒரு புதுசாக ஒரு கட்டடத்தை கட்டி அதன் மூலமாக வருமானம் வரணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல வருமானம் அப்படிங்கிறது அந்த இடத்துல கிடைக்கல, ஆள் வந்து மாறி போகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு வாடகை வராது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. அப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பரமக்குடியில் நீங்கள் குடியிருக்கிற வீடு தான், தாய் தகப்பன் எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த வீட்டோட வாஸ்து அவ் பிள்ளைகளுக்கு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அது செயல்படும். அப்போ உங்கள் வீட்டில் வந்து வருமானத்துக்குரிய பகுதி அப்படிங்கிற வடக்கையும் செக் பண்ணியும், குறிப்பாக வடகிழக்க ரொம்ப நம்ம வந்து கவனமாக நாற்பத்தஞ்சு டிகிரியை நம்ம செக் பண்ணி வீட்டுக்கு வெளியில் மேடு பள்ளங்களை சரி பண்ணும்பொழுது இந்த இங்கே செய்கிற கரெக்ஷன் வந்து உங்கள் மகனுக்கு வந்து பிரதிபலிக்கும். அதனால வந்து செக், அதாவது கவனிக்கப்பட வேண்டிய வீடு உங்கள் வீடு தான். பரமக்குடியில் உள்ள நீங்கள் வாழக்கூடிய உங்கள் வீட்டை சுற்றி மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி இடிக்காமல் உடைக்காமல் சிம்பிளாக கரெக்ஷன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை ஆண் குழந்தைகள் இருந்தாலும் சரி, எத்தனை பெண் குழந்தைகள் இருந்தாலும் எல்லோருக்குமே இந்த இருப்பியலோட பிரதிபலிப்பு இருக்கும். மிக சிறப்பான மாற்றங்கள் எதிர்காலத்தில் ரொம்ப சூப்பராக வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை இயற்கை கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்
ஹலோ, வணக்கம் மேம்.
நற்பவி, சொல்லுங்கம்மா, உங்களோட பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க,
என் பேர் அனாவத செல்வி,
எங்கிருந்து கால் பண்றீங்கம்மா?
திருப்பரங்குன்றத்துலேருந்து கால் பண்ணுறேன் மேம்.
ஓகேம்மா, மேடம் இணைப்புல தான் இருக்காங்க, உங்களோட கேள்வியை கேட்கலாம்.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
ஆ மேம் வணக்கம். ஆ சரி மேம், வணக்கம் மேம். நான் ஸ்ரீ கனகம்பட்டி மூட்டை சுவாமிகள் இருக்கும்போதே நாங்கள் வந்து அவங்கள பார்த்துருக்கோம்.
மகிழ்ச்சி.
அவங்களுடைய ஒரு வரலால ஸ்ரீ மாலிகா மசாலா அப்படின்னு சொல்லி தொழில் பண்ணிட்டு இருக்கோம் மேம்.
ம்,
இப்போ அவங்க சொன்ன மாதிரி எந்த ஒரு கெமிக்கல் சேர்க்காம நல்லபடியாக பண்ணணுங்கிறனால ஒரு ஃபைவ் இயர்ஸாக தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம் மதுரையில்.
நல்லதுங்கம்மா.
நான் இப்போ என்னன்னா, நான் இங்கே இருக்கிற வாடகை வீட்டில் உங்களுடைய எல்லா இதுவும் வாஸ்துவும் பார்ப்பேன் மேம்.
ம்,
அதுபடி பார்க்கும்போது எனக்கு தென், அதாவது தென் மேற்குல வந்து தென் கிழக்குல வந்து இந்த டாய்லெட் அமைச்சிருக்காங்க. இப்போ இருக்கிற நான் வாடகை வீடு தான்.
சரி
அதனால இப்போ எனக்கு எல்லா லோனும் வரும் மேம். லோன் வருது, தொழிலில் எல்லாமே பண வரவெல்லாம் வந்துகிட்டே இருக்கு மேம். ஆனால் அது வந்து தங்க மாட்டேங்குது மேம்.
சரி,
திரும்ப ஏதாவது ஒரு இருந்தால் ஒரு பள்ளம் விழுந்துருது.
நிச்சயமா. அதாவது நீங்க இப்போ வந்து புரிஞ்சுக்கிட்டீங்க.
இப்போ நாங்கள் வந்து
நம்ம அதாவது நம்ம வந்து எந்த வந்து ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்குறேன்.
ம்.
உங்க வீட்டில் வந்து உங்க வீட்டோட இந்த பகுதி இப்படி இருந்தால் உங்க வாழ்வியல் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் சொல்றேன். அப்போ அதை நீங்க உங்க வீட்டோட கம்பேர் பண்ணி ஒப்பிட்டு பார்த்து உங்க வீடு என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. வாடகை வீடு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வீட்டை மாத்திக்கிறது சிறப்பான மாற்றம். இல்லை அந்த வீடு ரொம்ப நாளாக நான் இருக்கேன், இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா வீட்டுக்குள்ள அதாவது நம்ம வந்து விண்டோ கன்வர்ஷன் அப்படின்னு சொல்லி இந்த அக்னி மூலையில் இருக்கிற டாய்லெட்டை உங்களை பாதிக்காத அளவுக்கு கரெக்ஷன் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைனில் இருக்குது. அதனால தேவைப்பட்டால் என்னோட நம்பரில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டால் மதுரைக்கு வரும்போது டைரக்ட் விசிட் நேரடியாக உங்கள் வீட்டை வந்து செக் பண்ணி அந்த இடத்துல கரெக்ஷன் பண்ண முடியும். அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா வீட்டை மாற்றிக்குங்கம்மா. சிறப்பான வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள். நன்றி நற்பவி.
அவங்களுக்கு செல்வம் சேருது, கிடைக்க வேண்டிய எல்லா பண உதவிகளும் கிடைக்குது, ஆனா அதை நாங்க சேர்த்து வைக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வர்றது வேற, அதை சேர்த்து வைக்கிறது வேறுன்ற வேறுபாடு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அவங்க வாஸ்து ரீதியான ஒரு கேள்வி கேட்டாங்க. அதை தாண்டி பல பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் இதுவா இருக்கு, செல்வம் சேர என்னென்ன பிரச்சனைகள்லாம் நம்ம சரி செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு?
நிச்சயமாங்கம்மா. திருவே தாயே ஆண்டாளே ஸ்ரீவில்லி புத்தூராண்டாளே அருளும் அழகே ஆண்டாளே நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி. செல்வம் சேர்றதுக்கு நம்ம வந்து ஏற்கனவே சொன்னது வாஸ்துல வந்து வடக்கும் தெற்கும், அதாவது வருமானம் வரக்கூடிய பகுதி வடக்கு சிறப்பாக இருக்கணும். கூடுதலாக தக்க வைக்கக்கூடிய பகுதி அது எக்ஸிட் அப்படிங்கிற அந்த பகுதி பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்போ ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் வடக்கு எப்படி இருக்கணும், மே பள்ளமாக இருக்கணும், தெற்கு உயரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய முறை நான் சொல்லியிருக்கேன். அதை எல்லாருமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. அது என்ன பண்ணுதுங்கிறதையும் புரிய ஆரம்பிச்சது. கூடுதலாக வாழ்வியலில் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபாடு. முன்னோர்கள் வழிபாடு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு உங்களோட முன்னோர்களோட ஃபோட்டோஸு உங்களை கண்ணில் படுற மாதிரி தெற்கு பார்த்து எல்லா வீடுகள்லையும் வைங்க. வச்சுட்டு அதுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க டெய்லி மல்லிகைப்பூ போடுங்க. வாய்ப்பு இல்லாதவங்க வாரம் ஒரு முறையாவது வியாழக்கிழமை அன்னைக்கு உங்களோட முன்னோர்களுக்கு மல்லிகைப்பூ போடுறதும் டெய்லி ஒரு சொம்பில் வந்து தண்ணி வைக்கிறதும் ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஒரு அதிர்வை நிச்சயமாக கொடுக்கும். கூடுதலாக இந்த இடத்துல வந்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு நான் நிறைய வீடுகளுக்கு நம்ம வந்து வாஸ்து கன்சல்டேஷனுக்காக போகும்போது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி நிறைய செப்பல் போட்டு வச்சுருக்கீங்க. அதாவது செருப்பு அப்படிங்கிறது நம்ம வந்து சனியின் அம்சமாக சொல்கிறோம். அப்போ இந்த செருப்பை வந்து ஒரு ஓரமாக ஒன் ஒவ்வொரு நா ஒரு ஒருத்தருக்கு ஒரு செருப்புங்கிற மாதிரி வரிசையாக அடுக்கி ஓரமாக, ஏன்னா இது வந்து சைனீஸும் ஜப்பானீஸும் இந்த செருப்பு வைக்கிறதுலேருந்து ஒரு ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறாங்க. அப்போ அவங்க ஒவ்வொரு இடத்துலையும் நல்ல வள பழக்க வழக்கங்களை நம்ம கற்றுக்கும் போது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் நல்ல நல்ல முன்னேற்றங்களை தே நோக்கி நம்ம பயணிக்க முடியும். இதெல்லாம் ப பண்ணுங்க. கூ இன்னும் நைன்டிஸ் கிட்ஸை பற்றி முன்னாடி கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து ஜென்ரலாக இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களும் இளைஞர்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தூங்கி எழுந்தோடனே அந்த பெட்ஷீட்டெல்லாம் மடிக்கிறது கிடையாது, அப்படியே விட்டுட்டு எழு எழுந்திரிச்சிடறாங்க. ஏன்னா மடித்து வைத்தால் சுக்கிரன், தூக்கி குமிச்சு வச்சா கேது. அப்போ சுக்கிரன் நமக்கு வேணுமா கேது வேணுமாங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். அதனால் வந்து எப்பவுமே உங்கள் வீட்டோட படுக்கை அப்படிங்கிறது உங்களோட ஜாதகத்தில் பனிரெண்டாம் இடம். அப்போ அந்த பனிரெண்டாம் இடம் எப்பவுமே பர்ஃபெக்டாக இருக்கும்போது நமக்கு பாதிப்புகள் இல்லாமல் இருக்கும். அப்போ படுக்கையை நீட்டாக வைங்க, பெட்ஷீட்ஸை கரெக்டாக மடித்து வைங்க, பில்லோஸ் எல்லாமே நீட்டாக, பெட்ரூம் அப்படின்னா நீட்டாக இதெல்லாம் பெட்ஷீட்டு பில்லோ பெட்டு எல்லாத்தையுமே ஒரு கவனத்தில் கொண்டு வாங்க. இது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து பர்ஃபெக்டாக பண்ணும்பொழுது நிச்சயமாக வாழ்க்கையில் நமக்கு விஸ்வரூப வெற்றி காத்திருக்கிறது. இந்த இன்னைக்கு சொல்லியிருக்க இந்த தகவல் வந்து நம்மளோட நேயர்கள், என்னோட ஃபாலோயர்ஸ் எல்லாரும் சிறப்பாக ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் வீச மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் நன்றிகளும்.
ஓகே, அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்
வணக்கங்கம்மா.
நற்பவி, சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
நற் நற்பவிங்கம்மா, திரு கௌரிங்கம்மா, திருப்பூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன்.
ஓகேம்மா, உங்களோட கேள்வியை கேட்கலாம். மேடம் இணைப்புல தான் இருக்காங்க.
ம் நற் ஆமாம் நற்பவி வணக்கங்கம்மா.
நற்பவி சொல்லுங்க. கௌரி வணக்கங்க, சொல்லுங்கம்மா.
நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட பேசியிருக்கிறேங்கம்மா. முதல்ல உங்களுக்கு உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கிறேங்கம்மா.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா. எத்தனை தடவை வேணாலும் கேளுங்கம்மா. உங்களோட சந்தேகங்களுக்கு என் மூலமாக பிரபஞ்சம் என்றைக்குமே உங்களுக்கு நல்ல பதிலை கொடுக்கும். சொல்லுங்க.
ஆமாங்கம்மா, ஃபஸ்ட்டு இடம் விற்காம இருந்ததுங்கம்மா. எனக்கு வந்து வடமேற்குல பிரச்சனை இருக்கு சொன்னீங்க, வீடு மாற்ற சொல்லி சொன்னீங்கம்மா. பதினாறு வாரம் நம்பிக்கையோட லட்சுமி நரசிம்மருக்கு தீபம் நெய் தீபம் போட சொன்னீங்கம்மா.
மகிழ்ச்சிங்கம்மா.
அது யாருமே எனக்கு உதவி செய்யாமல் இருந்தாங்கம்மா. எனக்கு இந்த பிரபஞ்சம் தான் வழி காமிச்சு நான் வீடு மாட்டிட்டேங்கம்மா.
ம்
எனக்கு ரெண்டு கேள்வி இருக்குதுங்கம்மா. வீடு புது வீடு மாட்டிட்டேங்கம்மா. தொடர்ந்து என்னால் தீபம் ஏற்றலாம்னு நினைக்கிறப்ப அது முடியாத சூழ்நிலை ஒன்று ஆகுதுங்கம்மா. ஒரு பதிவில் சொல்லியிருந்தீங்க, ஆலிவ் ஆயில் இல்லாட்டி கடுகெண்ணெய் தீபம் போட்டால் நல்லதுன்னு சொன்னீங்கம்மா.
சரி. ம்
எனக்கு இன்னும் கொஞ்சம் நாலு லட்சம் கடன் இருக்குதுங்கம்மா.
ம்
அந்த ஆயில் கடுகெண்ணையா ஆலிவ் ஆயிலான்னு சொல்லணுங்கம்மா.
அது ஆலிவ் ஆயில் தாங்கம்மா. அந்த எண்ணெய் ஆலிவ் ஆயிலுங்கிறது வெளிநாட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிற அந்த எண்ணெய் தான். அதை வாங்கி விளக்கேற்றுங்க. அதற்கு முன்னாடி இப்போ நீங்கள் குடியே போய் குடி போய் இப்போ வாடகை வீட்டுக்கு போயிருக்கீங்க இல்லைங்களா, அந்த வீட்டோட வடக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏன்னா அந்த வீட்டோட வடக்கு சரியாக இருந்தால் தான் அந்த இடத்துல கிராவிட்டி, வடக்கு கிராவிட்டி, அந்த புவியீர்ப்பு விசை உங்களுக்கு வீட்டுக்கு நல்லபடியாக கிடைச்சாதான் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வருமானம் வரும். அந்த வருமானம் வரக்கூடிய அந்த வருமானத்தை தக்க வைக்கக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டோட தெற்கு. அது மேடாக இருக்கணும். பள்ளமாக இருந்துச்சுன்னா அதை நிச்சயமாக கரெக்ஷன் பண்ணும். அது போலவே இந்த பணம் வரணும் அப்படின்னா ஒரு தொழில தொழில் செய்கிறவங்களா இருந்தால் தொழில் நடக்கணும், வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் வேலை பார்க்கணும். அப்போ இந்த ரெண்டு விஷயத்தையும் கிழக்கு மற்றும் மேற்கு பகுதிகளை வச்சிருக்கு. கிழக்கு தாழ்வாகவும் மேற்கு உயரமாகவும் இருக்கணும். அது போலவே உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு, இதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து சிறப்பாக வந்து ஒரு வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்களை கவனித்து கரெக்ஷன் பண்ணி சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் படி கரெக்ஷன் பண்ணிட்டீங்கன்னா அது வாடகை வீடாக இருந்தாலுமே இடிக்காமல் உடைக்காமல் அதை சரி செய்யும் பொழுது நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு தொழில் உங்களுக்கு நடக்கும். நல்ல வேலைக்கு வந்து வேலை வாய்ப்புகள் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். வேலையில் அடுத்தடுத்த லெவல் போயிட்டே இருப்பீங்க. கூடுதலாக வடக்கு அப்படிங்கிறது நல்ல வருமானத்தை கொண்டு வரும். தெற்கு அப்படிங்கிறது உங்களுக்கு வ வருமானத்தை நிலைநிறுத்தும், பல அதாவது தக்க வைத்து பெருக வைக்கும். இதுதான் வந்து தெற்கோட வேலை. அப்போ இந்த நான்கு திசைகளையும் வீட்டுக்கு வெளியில எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பார்த்து அதை வந்து செயல்படுத்தும் பொழுது நல்ல ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமா உங்களால் கொண்டு வர முடியும். வீட்டுக்கும் விளக்கு ஏற்றுறது நல்ல விஷயம். ஆனால் ஆன்மீகம் வேறு, வாஸ்து வேறு. ஆ விளக்கு ஏற்றுனா வாஸ்து சரியாகாது. அப்போ ஆனால் வந்து இது வாழ்வியலும் நான் வந்து வாஸ்து ரெண்டுமே நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். அப்போ இதை வந்து ரெண்டுமே நீங்கள் சரி பண்ணணும். இதில் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கக்கூடியது வாஸ்து. வாஸ்துக்கு பரிகாரங்கள் இல்லை, ஜோதிடத்திற்கு பரிகாரம் உண்டு. அப்போ நம்ம வந்து இந்த வாஸ்துவை நம்ம கரெக்ட் பண்ணிட்டா ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து கர ஒவ்வொரு நாளும் நம்ம இதுக்காக போராட வேண்டியதில்லை. நிம்மதியாக நிறைவாக உங்கள் வாழ்க்கையை அடுத்தடுத்த ஸ்டெப்பு நீங்கள் போயிட்டே இருக்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
உங்களை நேரடியாக சந்திக்கிறது வந்து எப்படி சந்திக்கலாம்? உங்களோட அப்பாயின்மெண்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் மேம்?
நிச்சயமாங்கம்மா. என்னோட நம்பரில் அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து வாங்குறதுக்கு நீங்கள் உங்களோட, அதாவது நேயர்கள் வந்து அவங்களோட அட்ரஸ் மட்டும் கொடுத்துட்டா போதும். அது ஒரு நாள் பிஃபோராக வந்து சொல்லுவாங்க எந்த இடத்துக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் அந்த அவங்களோட வீட்டுக்கு டைரெக்டாக போயிட்டு நம்ம வந்து அந்த மெஷர்மெண்ட்டு ப்ளஸ் வந்து அங்கே வடக்கு எப்படி திரும்பி இருக்குது, அங்கே சுற்றுப்புற வாஸ்து எப்படி இருக்குது, அதுக்கு சிம்பிளாக எப்படி கரெக்ஷன் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டைரக்ட் விசிட் போகும்போது செய்து கொடுத்துறேன். கூடுதலாக நம்ம ஏற்கனவே ஒரு ஒரு கேள்வியில் ஒரு ஆன்சர் விட்டு போயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருமணத்தை பற்றியும் வேலை வாய்ப்பை பற்றியும் ஃபஸ்ட்டு கொஸ்டின் நீங்கள் கேட்டிருந்தீங்க. அதில் கூடுதலாக நம்ம வந்து வேலையை பற்றி சொல்லியாச்சு. இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு ஒரு வீட்டில் வந்து ப ஒரு ப ஒரு த ஒரு பையன் ஒரு தம்பி இருக்கான் அப்படின்னா அவனுக்கு வந்து வேலை நல்ல வேலை இருக்குது, நல்ல வருமானம் இருக்குது, ஆனால் திருமணம் மட்டும் தடையாயிட்டுருக்கு அப்படின்னா அந்த இடத்துல வந்து வடமேற்கு சார்ந்த வ- வடகு வடமே வடக்கு வடக்கு வடமேற்கு அப்படிங்கிற அந்த பகுதி தான் நம்ம வீட்டுக்கு பெண் கொடுக்குற சம்பந்திங்களோட பகுதி அப்படின்னு சொல்லி அந்த இருபத்தி ரெண்டு டிகிரி இருக்குது. இதெல்லாம் ஒரு புதுமையாக இருக்கும். பதினாறு திசைகளும் ஒரு வீட்டுக்கு வந்து முந்நூற்றறுபது டிகிரி பதினாறு பிரிவுகளாக பிரித்து ஒவ்வொரு இருபத்தி ரெண்டையும் ஒவ்வொரு விஷயத்தை வச்சிருக்கு. அதில் கூடுதலாக உறவுகளையும் வச்சிருக்கு. இந்த உறவுகளில் வந்து நம்ம வீட்டுக்கு பெண் கொடுக்கக்கூடிய சம்பந்திகளின் சம்பந்தபுரம் அப்படிங்கிற அவங்களோட நிலை என்ன, அந்த இடத்துல அவங்க நமக்கு நமக்கு வந்து நம்ம போய் ஜாதகம் பார்க்குறோம், சரியா இருக்கு, நம்ம பையனுக்கு அந்த தகுதியும் இருக்கு அப்படிங்கும்போது அந்த கல்யாணம் பெண் கொடுக்க மறுக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து அவங்க மட்டும் ஒரு சிலர் மட்டும் கிடையாது, நிறைய பேர் இந்த மாதிரி வந்து தட்டி போயிட்டே இருக்கு அப்படின்னா அந்த வட வடக்கு வடமேற்கு அப்படிங்கிற அந்த இருபத்தி ரெண்டு டிகிரியை மேடு பள்ளங்களை செக் பண்ணி சரி பண்ணினா அந்த இட- அந்த இடத்துக்கு நல்ல பெண் வருவதற்குண்டான வாய்ப்பு நிச்சயமா இருக்கும். நல்லபடியாக சுமூகமான உறவுகளோட அந்த சம்மந்தியோட நிலை நமக்கு என்னைக்குமே இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
ஓகே, அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்
வணக்கம்மா.
நற்பவி, சொல்லுங்கம்மா, உங்களோட பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
நற்பவி.
சொல்லுங்கம்மா நற்பவி,
நற்பவி மேம்.
சொல்லுங்க.
ம் நான் ஈரோடு மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க.
உங்களுக்கு கேள்வியை சிம்பிளா கேளுங்க.
ஆ கிழக்கு தாழ்வாக இருக்குது, மேடக்கு மேற்கு வந்து வேற ஒருத்தர் இடம் காலி இடம் தானாக குழியாக தான் இருக்குதுங்க.
சொல்லு. ம்
தெற்கே மேடாக இருக்குது அடுத்தவங்களோட வீடு. வடக்கே மே மே தெற்க வந்து உயரமாக இருக்குதுங்க, வடக்கு தாழ்வாக இருக்குது.
சரி. அப்போ வருமானம் எப்படி உங்களுக்கு வருமானம் எப்படி வந்துட்டு இருக்கு?
கதவுக்கு மேற்கு லைட்டு என்ன வருமானம் அவர் வேலை செய்கிறது தடங்கலாயிட்டே இருக்குதுங்க.
சரி,
மேற்கு குழியாக இருக்குது, கிழக்கு வந்து க கதவுக்கு நேரே க கரண்ட் கம்பம் இருக்குது.
இல்லை இருக்கட்டும், கரண்ட்டு கம்பம் இருக்கட்டுங்கம்மா.
அதெல்லாம்
இப்போ வந்து ஆண்கள் அப்படின்னா ஒரு குடும்பத்தில் ஆண்கள் அப்படின்னா கிழக்கு மேற்கு. அப்போ அவங்களோட வேலை, அவங்களோட திறமைகள் என்ன, அவங்களோட படிப்பு என்ன, அவங்களோட உழைப்புக்கு உழைப்பு என்ன அப்படிங்கிறத, அவங்களோட எவ்வளோ ஆக்டிவாக இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த கிழக்கும் மேற்கும் தான் முடிவு பண்ணுது. அப்போ இந்த இடத்துல அவர் வேலை நல்ல வேலை பார்க்கல அப்படின்னா இப்போ வந்து மேற்கு பள்ளம்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த அடுத்தவங்களோட இடமாக இருந்தாலும் சுற்றுப்புற வாஸ்துல இந்த பூமி வந்து என் பேர் உள்ள இருக்குது, உன் பேரில் இருக்குது, என்னோட பவுண்டரி இவ்வளோ இருக்குன்னு நம்ம பிரிச்சுக்கிட்டாலும் இந்த பிரபஞ்சம் ஒட்டு மொத்தமாக அப்படியே தான் இருக்குது, என்றைக்குமே அப்படியே தான் இருக்குது, மாற போகிறது கிடையாது. அப்போ அந்த பூமி உங்களுக்கு மேற்குல உள்ள அந்த பூமி காலி இடமாகவும் பள்ளமாகவும் இருக்கிறதுனால உங்கள் கணவர் வந்து என்னதான் உழைப்பு இருந்தாலுமே கூட அவருக்கு வந்து நல்ல வேலை வாய்ப்பும் இல்லை. அது மூலமாக வருமானம், அந்த வேலை வாய்ப்பு இருந்தால் தானே வடக்கு செயல்படும், வருமானத்தை கொண்டு வரும். அதனால வந்து வீட்டுக்கு வெளியில் இதுக்கு எந்த பரிகாரமும் கிடையாதுங்கம்மா. இப்போ வீட்டுக்கு வெளியில் அது வாடகை வீடாக இருந்தாலும் நீங்கள் செக் பண்ணி அதை வந்து அந்த மேடு பள்ளங்களை அடுத்தவங்க வீட்டோட இடத்தோட வாஸ்து வந்து உங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு உங்கள் இடத்துக்குள்ளேயே சிம்பிளாக கரெக்ஷன் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைனில் த்ரீ சிக்ஸ் நைனில் இருக்குது. அதனால நீங்கள் வந்து உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. எந்த இடமாக இருந்தாலும் டைரக்ட் விசிட் வந்து சரி பண்ணி கொடுப்பேன். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ
ஹலோ,
நற்பவி, சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன,
என் பேர் பழனி அம்மாங்க.
எங்கிருந்து கால் பண்றீங்கம்மா?
நான் மதுரையிலேருந்து பேசுகிறேம்மா.
ஓகேம்மா, பேசலாம். மேடம் இணைப்பில் தான் இருக்காங்க, உங்களோட கேள்வியை கேட்கலாம்.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
வணக் வணக்கம்மா, நற்பவி.
ம்,
நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எடுத்தேன். எனக்கு வந்து நான் ஒரு இருபது வருஷம் ஆயிடுச்சு, ஒரு கட்டின வீடு தான் வாங்கினேன்.
சரிங்கம்மா.
அது வந்து இப்போ நான் செக் பண்ணி பார்க்கும்போது எனக்கு வடமேற்கு வந்து கொஞ்சம் இழுவை இருக்குது.
ம்
நான் இடமே போடாமல் மொதல் வந்து வாங்கும்போது எண்ணூறு அடி சதுரடியில் தெ தென்மேற்கில் வந்து பாத்ரூம் எல்லாமே வச்சுருந்தாங்க. நான் இதை இப்போ கரெக்ட் பண்ணி இதை வந்து நான் வடமேற்கில் வந்து பாத்ரூம் எல்லாமே கொண்டு வந்துட்டேன்.
ம் ம்
கொண்டு வந்துட்டேன். ஆனால் வந்து இப்போ எனக்கு வா அந்த வீடு வாங்கினதுலேருந்தே கொஞ்சம் இதானா அந்த ஒரு ஆறு வருஷமாக அவருக்கு வேலை கொஞ்சம் இது இல்லை.
ம்
நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேர் ஒன்றாவே இருக்க முடியாது.
அதாங்கம்மா, இந்த இடத்துல தாங்கம்மா இந்த காம்பஸ் வேலை பார்க்குது. உங்கள் வீட்டோட டிகிரி வடக்கு காந்த சக்தி எப்படி திரும்பி இருக்கு, எத்தனை டிகிரி உங்கள் வீடு திரும்பி இருக்குங்கிறது தான் இதில் கவனிக்கப்பட வேண்டியது வாய்ப்புகள்ங்க. அப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் உங்கள் வீட்டை ஒட்டு மொத்தமாக செக் பண்ணணும். நைன்ட்டி டிகிரி அப்படிங்கிறது எந்தெந்த இடத்துல நைன்ட்டி நான் இருக்கணும், எந்த இடத்துல நைன்ட்டி மைனஸ் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருப்பியல்ல இருக்குது. அப்போ அது போல் செக் பண்ணணும். கூடுதலாக ஒவ்வொரு ரூமுக்கும் இந்த வாஸ்து செயல்படுது. அப்போ அந்த இடத்துல ஒரு வீட்டில் வந்து கிஜ அடுப்பு எந்த இடத்துல எரியுது, ஏன்னா அடுப்பு தான் முக்கியம். அந்த அந்த இருபத்தி ரெண்டு டிகிரியில் கரெக்டாக சர்க்கியூட்டு சூடாகிற அந்த இடத்துல வந்து நாற்பத்தஞ்சு டிகிரி இரு இருக்குது. அதில் வந்து வட வட வடக்கில் வடமேற்கில் நான் இருபத்தி ரெண்டு டிகிரியும் தென்கிழக்கில் இருபத்தி ரெண்டு டிகிரின்னு இருக்குது. அந்த இடத்துல கரெக்டாக அடுப்பு எரியுதான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கம்மா. வீட்டை சுற்றி காலி இடம் எவ்வளோ இருக்குது, வீட்டுக்கு வெளியில் உங்கள் காம்பவுண்டுக்கு வெளியில் காலி இடம் எவ்வளோ இருக்குது, காம்பவுண்டுக்கு வெளியில் மேடு பள்ளம் எப்படி இருக்குது, உங்கள் வீட்டுக்கு வீட்டை சுற்றி உங்கள் வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில காலி இடம் மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி சரி பண்ணதுக்கு பிறகு தான் வீட்டுக்குள்ளே வருவோம். அப்போ இந்த ரெண்டு விஷயத்தையும் கவனித்து நம்ம கரெக்ஷன் பண்ணாலே சிறப்பான மாற்றம், இந்த இருபது வருட போராட்டங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். வலிகளும் வேதனைகளும் மறைந்து மகிழ்ச்சியும் நிறைவான வாழ்வும் மலர்வதற்கு உண்டான வாய்ப்பு சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன்ல இருக்கு. வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்திக்கங்க. இந்த வாரம் மதுரைக்கு வர. நன்றி.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. இன்னைக்கு நிகழ்ச்சியில வாஸ்து ரீதியான கேள்விகள் மட்டும் இல்லாம வாழ்வியல் ரீதியான பல அட்வைஸ் எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க.
நிச்சயம் நன்றிங்கம்மா.
நன்றி மேம்.
அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். இருப்பியல் வாஸ்து கன்சல்டேஷனுக்காக எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் வந்துட்டு இருக்கேன். எனக்கு என்னோட அப்பாயின்மெண்ட் வேணும்னா என்னோட நம்பரில் கால் பண்ணி உங்களோட அட்ரஸை கொடுத்துட்டீங்க அப்படின்னா குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் உங்கள் வீட்டுக்கே வந்து உங்கள் வீட்டோட வாஸ்து என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற விளக்கத்தையும், பதினாறு திசைகள் உங்களுக்கு என்ன பலனை கொடுத்துட்டு இருக்கு, அதுல நீச்ச பலன் கொடுத்து கொண்டிருந்தால் அதை உச்சமாக மாற்றக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தர முடியும் என்னால் இறை ஆசி இறைவன் ஆசீர்வாதத்துடன். வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் வாழ்வில் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி நற்பவி நற்பவி. எல்லா புகழும் ஆண்டாளுக்கு. யோகி ராம் சுரத்குமார். நன்றி.
நன்றி மேம். நீங்களும் வீட்டில் இருந்தபடியே வாஸ்து ரீதியான கேள்விகளுக்கான பதில்கள்லாம் கேட்டு பயனடைஞ்சிருப்பீங்க. இதே போல வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.